வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை தொடர்பாக பலரும் சமூக வலைத்தளங்களில் அறிந்திருப்பார்கள். அதில் பல்வேறு விடயங்கள் சிறுவர்களுக்கு, வீட்டு உபகரணங்களுக்கு, தொழில் வாழ்வாதாரம் இழந்தவர்களுக்கு, அடுத்த உற்பத்தி துறையில் ஈடுபடுபவர்களுக்கான பல்வேறு விடயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தன. அவை தொடர்பில் தற்பொழுது சிறுவர்கள் தொடர்பான தகவல் சேகரித்தல் மற்றும் தொழில் முயற்சியாளர்கள் தொடர்பான தகவல் சேகரித்தல் விடயங்கள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் உரிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும். ஜனாதிபதிகள் கூறியது பாதிக்கப்பட்டவரும் விடுபடக்கூடாது. ஆனால் அதே நேரம் பாதிக்கப்படாதவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து இதை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பது தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மையில் இயற்கை பாதிப்பு நாளைக்கு யாருக்கும் ஏற்படும் என்று சொல்லாது நாங்கள் பிழையான முறையில் பெறுகின்ற ஒரு நன்மை ஒரு நாளும் அது எங்களுக்கு பிரயோசனமாக அமையாது. இன்னொரு பக்கத்தால் அது ஒரு செலவாக போய் முடியும். எனவே இது தொடர்பாக கோரிக்கை வைப்பவர்கள் தங்கள் மனச்சாட்சிப்படி அந்த கோரிக்கைகளை வைக்கட்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் வந்து உங்கள்கிட்ட வெள்ளம் இருக்குதான்னு பார்த்து பரிசீலிக்கிறன்ற ஒரு சாத்தியமில்லாத விஷயமா இருக்கும். ஏனென்றால் எல்லாம் ஆரம்பத்தில் கடுமையாக பாதிக்கப்பட போகின்றது என்று சொல்லப்பட்ட Batticaloa மாவட்டம் உண்மையில் மற்ற மாவட்டங்களுடன் ஒப்பிடும் பொழுது குறைவான பாதிப்பைத்தான் எதிர்நோக்கி இருந்தது. எனவே எங்களை விட மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். நாங்கள் எங்களோட பாதிப்பு குறைந்ததற்காக உங்களுக்கு நியாயமாக பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அது தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்க தயாராகத்தான் இருக்கின்றோம். நீங்கள் இப்போ உரிய உத்தியோகத்தர்களிடம் உங்களோட கோரிக்கையை முன்வைங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசாங்க இயந்திரம்ன்றது ஜனாதிபதியிலிருந்து கிராம மட்டத்தில் இருக்கிற கிராம உத்தியோகத்தர் வரையும் அது இயங்கிக் கொண்டிருக்கு. நீங்கள் இப்போ முதல் உங்களோட கோரிக்கையை கிராம உத்தியோகத்தர்கிட்ட வைங்க. அவர் அதை சரியாக உங்களுக்கு செய்யலைன்னு எதிர்பார்த்தா பிரதேச செயலாளரிடம் அந்த முறைப்பாட்டை வைங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட முறைப்பாடு செய்தால் நாங்கள் அதை பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். உங்களோட நியாயமான முறைப்பாடாக இருந்தால் கட்டாயம் அதுக்குரிய ஏற்பாட்டை செய்வோம். நாங்கள் இப்போ இந்த வேறுபாடு தொடர்பாக அமைச்சு உடன் இடம்பெற்ற கூட்டத்திலையும் சொல்லியிருக்க வேண்டாம். முந்தின காலங்களில் குறைவாக அந்த பாதிக்கப்பட்டவர்களை, வீடுகளில் பாதிக்கப்பட்டவர்களை சில வேளைகள் கிராம உத்தியோகத்தர்கள் அறிக்கையிடாமல் இருந்திருக்கலாம். அப்போ அந்த வகையில் உங்களில் சில நேரத்தில் உங்களை விடுபட்டிருக்கலாம். அப்படி இருந்தால் அதை கட்டாயம் செய்வோம். இப்போ என்னடா மற்ற உத்தியோகத்தர்கள்லாம் உங்களோட அனர்த்தம் ஏற்படுற நேரத்தில் கூட இருக்கிறார்கள். இவ்வளோ பேர் குறை சொல்கிறதுக்கு வரக்கூடும். ஆனால் உங்களோட பிரச்சனை நடந்த காலங்களில் முகாம்களில் எல்லாம் உங்களோட தங்கியிருந்தவர்கள் கிராம மட்டத்தில் இருக்கிற கிராம உத்தியோகத்தர், பொருளாதார உத்தியோகத்தர், சமூக உத்தியோகத்தர் மற்றும் படையினர், போலீஸார் தான் உங்களோட கூட உங்களோட அனர்த்த வேலைகளில் தங்கியிருந்தார்கள். அவர்கள் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். உங்களோட கோரிக்கை நியாயமாக இருந்தால் அதை நாங்கள் நிச்சயம் பரிசீலித்து நடவடிக்கை எடுப்போம்.